அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் சொந்த தொழில் செய்பவராக அல்லது கல்வி கற்பவராக லட்சியத்துக்காக போராடக்கூடியவராக இருக்கலாம். முயற்சி செய்து செய்து சோர்வடைந்து விட்டீர்களா? அல்லது முயற்சிக்கான பலன் எதுவும் கிடைக்கவில்லை என்று வருத்தப்படுகின்றீர்களா? உங்களுக்கான காணொலியே இது. நீங்கள் சீன மூங்கில் பற்றி கேள்விப்பட்டதுண்டா? சாதாரணமாக சீன மூங்கில் ஒன்று வளருவதற்கு சுமார் 5 ஆண்டுகள் வரை எடுக்கின்றது. அம்மரம் வளருவதற்கு பல ஆண்டுகள் சிறப்பான முறையில் நீர் மற்றும் பசலையிட்டு அதனை பராமரிக்க வேண்டும். என்றாலும் 5 ஆண்டுகள் செல்லும் வரை எவ்வகையிலும் சீன மூங்கில் மரம் நிலத்திற்கு வெளியே வருவதில்லை. ஆனால் நிலத்தை பிளந்து கொண்டு அம்மூங்கில் மரம் வெளியே வந்ததின் பின்னே 5 வாரங்களில் சுமார் 90 அடிகள் வரை வளரும். 5 வாரங்களுக்கு 90 அடி வரை உயரத்திற்கு செல்வதற்கு தேவையான சக்தியை அது சேமிப்பது 5 ஆண்டுகளாக நிலத்திற்குள் மறைந்த வண்ணமே. அதுபோலத்தான் நாமும் நமது கனவை நனவாக்க, லட்சியத்தை அடைந்து கொள்ள பல ஆண்டுகள் கஷ்டப்பட்டு முயற்சி செய்தாலும் எமக்கு பிரதிபலன் என்று காட்டுவதற்கு எதுவும் தற்போது இல்லாமல் இருக்கும். உங்களை சுற்றியுள்ளவர்கள், நண்பர்கள், குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களிடம் பல கேள்விகளை கேட்கக்கூடும். என்ன நீங்கள் செய்கிறீர்கள்? நீங்கள் செய்வதில் எந்த பிரதிபலனும் இல்லையே, நீங்கள் செய்வதின் அர்த்தம் என்ன என்று பல கேள்விகள் உங்களை நோக்கி வரும். நீங்களும் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறேன், ஆனால் இன்னும் பலன் கிடைக்கவில்லையே, அதனால் முயற்சியை கைவிடுவோம் என்று உங்களுக்கும் தோன்றும். வேண்டாம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்கள் கனவை நனவாக்க, லட்சியத்தை அடைந்து கொள்ள கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி செய்யுங்கள். சற்று சிந்தித்து பாருங்கள். பூமிக்கு வெளியே வருவதற்காக எத்தனை ஆண்டுகள் சீன மூங்கில் காத்து கொண்டிருக்கின்றது. அதுபோல ஏன் உங்களால் முடியாது? வாய்ப்புகள் வரும் வரை நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். பல வருடங்கள் நிலத்தினுள் மறைந்து வாழ்ந்துவிட்டு வெளியே வந்த சில வாரங்களிலேயே 90 அடி வரை வளரும் சீன மூங்கிலைப் போல வாய்ப்பு கிடைத்தவுடன் உங்கள் திறமையை வெளிக்காட்டத் தொடங்குங்கள்.